இந்த பாட்டோட முதல் தொடக்கம் முதல் வீடியோவில் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த வீடியோ காட்சியெல்லாம் அரண்மனை மைதானத்தில் எடுக்கப்பட்ட படங்கள்.
காதலா காதலின் என் தலைவா வந்துவிடு என் தலைவா.
பூத்திருக்கு இளமாலையிலே தாச்சுடி உன தேடியே கோபம் கொள்ளாதடி.
யார் பார்த்தது இப்போதுதான் வர வேணுமா மாலை கையோடு.
ராஜகுமாரன் வந்தான்.
சரி வாங்க, இப்போ அரண்மனையை சுற்றி பார்க்கலாம். இந்த இடம் எதுக்குன்னா, வசதி படைத்தவர்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு, கலை நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு இந்த அரண்மனையில் அரண்மனையில் கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு ஆசையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்காகவே பின்னாடி ஏற்படுத்தியிருக்கிற கல்யாண மண்டபம்.
இந்த கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
உள்ள வாங்க.
எங்க மாப்ள, நான் உள்ள வர மாட்டேன், உள்ள வர மாட்டேன் மாப்ள, நான் அங்கேயே உள்ள வர மாட்டேன்னு சத்தியம் பண்ணி தான் கூட வந்திருக்கேன்.
ஷ வாங்க உள்ள போலாம். சொல்லி கூப்பிட்டா நீ வரமாட்டே, சொல்லாம இழுத்தனால தான் நீ வந்த.
நீ
இந்த அரண்மனையில் உள்புறத்தில் வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்கல. ஏன்னா ஒரு டூ இயர்ஸ் பேக் அனுமதி இருந்து ரீசெண்டாக இப்போ இல்லை.
இல்ல உள்ளூர் மேட்ரு தெரிஞ்சா கிழிஞ்சிராது. பகல்லையே இப்படி இருட்டா கிடக்க.
முருகேசு, இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா?
இந்த கட்டடக்கலை பாணி என்ன மாதிரின்னா யுடிட்டர் மறுமலர்ச்சி கட்டிடக்கலையை வச்சு கட்டியிருக்கிறது.
எஸ்டிடி என்ன வரலாறு தானே.
இந்த அரண்மனையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சுமார் நூற்றி ஐம்பது வருடம் பின்னாடி போகலாம் வாங்க. இந்த கட்டடத்தோட உரிமையாளர் பிரமோதா தேவி வடையார். அரண்மனை கட்ட தொடங்கிய நாள் ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலாவது வருஷத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. நான் கூட இந்த அரண்மனையை படம் பிடிச்ச நாளும் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதிவேற்றம் செய்ய போகிற நாளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்தில் தான் அப்லோட் பண்ணுவேன். இந்த அரண்மனையை கட்டி முடித்த வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாவது வருஷத்தில் இந்த கட்டடத்தை பூர்த்தி செஞ்சுருக்காங்க. இதுக்கு பின்னாடி எப்பொழுதாவது அனுமதி கொடுக்கும்போது நான் இந்த காணொலியை உட்புறத்தில் பதிவு பண்ணி என்னுடைய சேனலில் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். அதுக்கும் முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், என்னுடைய சேனலில் எத்தனை வீடியோவை பார்த்தவங்களுக்கும் சரி பார்க்க போகிறவங்களுக்கும் சரி என்னுடைய மனமான நன்றி. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு உற்சாகமும் தான் எனக்கு மிக மிகப்பெரிய வெற்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் எல்லாம் நான் படிக்கிறேன் என்னால் முடிஞ்ச வள்ளியும். முடிஞ்சால் ஒரு முறையாவது இந்த அரண்மனையை வந்து பார்த்துட்டு போங்க. ட்ரெயினில் வர மாதிரி இருந்தால் கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிக்கலாம். பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் மெஜஸ்டிக்கில் இறங்கி ஒரு பத்து கிலோமீட்டர் அவ்வளோதான் டிஸ்டன்ஸில்.
ஏன்பா ஒன்னு அவனை அந்த வீடு கூட்டு போனான்னு சொன்னேன்ல, இப்ப பாத்தியா அரெஸ்ட் பண்ணி வேன்ல ஏத்தும் போது பெரிய மனுஷங்க சிரிக்கிற மாதிரி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறான். இப்ப என்ன பண்றது?
அடுத்ததாக அடுத்த பதிவில் அங்கே இருக்கிற பார்க்கை சுற்றி பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில்.